இன்னைக்கு ஆவணி மாதம் அமாவாசை. இன்னைக்கு நொங்கு பாயசம் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். நொங்கை வெட்டி எடுத்துக்கிடுவோம். நொங்கை உடச்சி எடுத்துக்கிட்டோம். உரிச்சி பால் ஊற்றி அரைக்கணும். அரைச்சி எடுத்துக்கிடுவோம். சட்டியை வச்சுக்கிடுவோம். பால் ஊற்றி தான் செய்ய போகிறோம். பாலை ஊற்றிக்கிடுவோம். 1/2 லிட்டர் பால். நொங்கை உரிச்சி எடுத்துக்கிட்டோம். நம்ம அரைக்க போகிறோம். பால் ஊற்றி அரைக்கணும். அரைச்சி தான் உள்ளே போடணும் பாலுக்குள்ள. உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி நொங்கு.
நல்லா அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நல்லா கொதிச்சு வருது. நும்மை நொங்கை சேர்த்துக்கணும். அரைச்சி வச்ச நொங்கை சேர்த்துக்கணும். நல்லா கொதிச்சிடுது.
நொங்கு சேர்த்துக்கிடுவோம்.
நொங்கை சேர்த்துக்கிடுவோம். நொங்கு சேர்த்தாச்சு. ஒரு கொதி கொதிக்கையும் சீனி காக்கல சீனி சேர்த்துக்கிடணும். ஒரு கொதி கொதிச்சிடுது. தேங்காய் பூ ஒரு முறி திருவி வச்சுருக்கோம். தேங்காய் போட்டு நெய் முந்திரி பருப்பு தாளித்து ஊற்றுவோம். நெய்யை சேர்த்துக்கிடுவோம். பருப்பு முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து வறுத்து ஊற்றியாச்சு. நம்ம கிராமத்து சைடில் நொங்கு பாயாசம் ரெடி ஆகிடுது. நீங்களும் இதை மாதிரி நொங்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.